கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஜும்மாவுடைய நாள்ல இருக்கிறோம். அதுவும் துல்ஹஜ் மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. அதுலேயும் இன்னைக்கு நம்மளுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாட்களாக இருக்கு. இன்னைக்கு அதிகமாக நம்ம வந்து துவா செய்து கொண்டே இருக்கணும். வெறும் தொழுகைக்கு பின்னாடி மட்டும் இல்லை, காலையில் ஃபஜ்ரில் ஆரம்பிச்சு நீங்க வந்து இரவு வரையும் என்ன பண்ணலாம், அவ்வப்போது வந்து துவாக்களை கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஆனா நம்ம அவ்வப்போது நம்ம துவாக்களை கேட்க முடியுமானா, நம்ம பொதுவாக தொழுதுட்டு கேட்போம். மற்ற நேரத்துல எல்லாம் சும்மா உட்காந்து நம்ம துவாக்களை கேட்க மாட்டோம்ல. அதற்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சின்ன சின்ன துவாக்கள் இருக்கு, அதை நம்ம ஓதி வரலாம். அதுவும் அல்லாஹ் நமக்கு பதிலளித்த துவாக்களா இருக்கு. இதுல நம்ம ஒரு 7 துவாக்களை பார்க்க போறோம். வெறும் 4 வார்த்தைகள் இல்ல 5 வார்த்தைகள் தான் ஒவ்வொரு துவாலையும் இருக்கும். அதை நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை ஓதிக்கொள்ளுங்க. இது வந்து பார்த்தா சஹீஹான அறிவிப்புல வந்திருக்க துவாவா இருக்கு. குர்ஆன்ல அல்லாஹ் வந்து இறக்கிய துவாவாக இருக்கு. நபிமார்கள் கேட்டு அல்லாஹ் பதிலளித்த துவாவாக இருக்கு. ஒரு அடியான் தினமும் ஓத வேண்டிய அனைத்து விஷயமும் இந்த துவால இருக்குன்னு சொல்லப்படுது. இப்ப அந்த துவாவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் அமல் செய்வதற்கு உங்களுடைய லைக் கூட ஒரு காரணமாக இருக்கும். இப்ப நான் அந்த 7 துவாவுடைய சிறப்பு, அதனுடைய நம்பர்லாம் நான் சொல்லலை. ஏற்கனவே இதை பத்தி அதிச சிறப்புகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்ப வந்து துவா கேட்கணும், துவா கேட்காம யாரும் வீணாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம நேரடியாக துவாக்குள்ளேயே போயிடலாம். உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும் ஒவ்வொன்றும் நம்ம 7 முறை ஓதிருக்கோம். துவாவை எப்போதும் வலியுறுத்தி ஓதுவது சிறந்தது. நீங்க 7 முறை முடியாதவங்க தனியா கேட்கும்போது 3 முறை கூட ஓதிக்கலாம். முதல்ல சலவாத்தோடு ஆரம்பிச்சு நம்ம இதை முடிச்சுக்கலாம். அப்பதான் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இதை நீங்க ஓதுவதே உங்களுடைய எல்லா தேவையும் உள்ளடக்கிடும். இதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுடைய தேவையை கேட்கறது கூட தனியா எக்ஸ்ட்ராவா தான் இருக்குமோ தவிர, இந்த துவாலேயே ஒரு மனிதனுக்கு தினந்தோறும் தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயமும் அடங்கிடும். அவ்வளோ சிறப்புமிக்க துவாவாக இருக்கு. வாங்க ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அடுத்து லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன்.
லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அடுத்து ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தௌ வகினா அதாபன்னார். அடுத்து ரப்பி இன்னி லிமா அன்ஜல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். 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 அடுத்து ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. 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 ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா.
அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார், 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 அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். அடுத்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் மவுத், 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 அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் மவுத். அடுத்து அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்தல் ஃபிர்தோஸ், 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 அல்லாஹும்ம இன்னா அஷ்அலுக்கல் ஜன்னத்துல் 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 ஃபிர்தோஸ். அடுத்து அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வா ஃபஹுஃபு அன்னி, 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 அல்லாஹும்ம இன்னக அஃபூன் துஹிப்புல் அஃப்வா ஃபஹுஃபு அன்னி. அடுத்து அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக அமன் சிவாக், அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக அமன் சிவாக், அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக அமன் சிவாக், அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபல்லிக அமன் சிவாக், அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக்க வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம குஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வஅக்னினி பிஃபல்லிக அம்மன் சிவாக். அடுத்து ரப்பிகு ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஹ்னி. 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 இறுதியாக லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அடுத்து அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், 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 அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹ் நம்மளுடைய துஆவை ஏற்றுக்கொள்வானாக, இம்மையிலும் மறுமையிலும் சிறந்ததை தருவானாக. இந்த புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்துல அவனை நெருங்கிய அடியார்கள்ல நம்மளையும் சேர்த்து வைப்பானாக. அமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு காணொளியில பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.